கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாயிருக்கிறீர் என்றேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இவர்கள் அவனை நோக்கி, இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள், பிள்ளைப்பேறு நோக்கியிருக்கிறது, பெறவோ பெலன் இல்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பெற்றெடுப்பதற்கோ பெலன் இல்லை என்பது. யூதேயாவிற்கு எசேக்கியா ராஜாவாக இருந்தபோது அசீரியா ராஜாவான சனகெரிப் என்பவன் யூதர்கள் மேல் படையெடுத்து வந்து அவர்களை தோற்கடித்து அடிமைகளாக்குவேன், என் கையிலிருந்து உங்களை ஒருவராலும் காப்பாற்ற முடியாது என்று தன்னுடைய இராணுவ தளபதியாகிய ரப்சாக்கே என்பவனிடம் சொல்லி அனுப்பினான். இந்த ரப்சாக்கே என்பவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மிகவும் அவமானமாக, கேவலமாக, பரியாசமாக பேசினதோடு ராஜாவான எசேக்கியாவையும் அவமானப்படுத்தினான். இதை கேட்ட எசேக்கியா ராஜா கர்த்தருடைய ஆலோசனையை கேட்கும்படிக்கு தம்முடைய ஜனங்களை தீர்க்கதரிசியான ஏசாயாவினிடத்திற்கு அனுப்பினான். அவர்கள் ஏசாயாவினிடத்திற்கு வந்து அவனை நோக்கி, இந்த நாள் நெருக்கமும் கண்டிதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள், பிள்ளைப்பேறு நோக்கியிருக்கிறது, ஆனால் பெறவோ பெலனில்லை என்றார்கள். அதாவது, கர்த்தர் மேல் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு, கர்த்தர் எங்களை விடுவிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம், அவரே எங்களை ஆசீர்வதிப்பார் என்றும் நம்புகிறோம். ஆனால் அந்த ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் எங்களால் காத்திருக்கும்படியான பெலன் எங்களிடத்தில் இல்லை என்கிறார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட கஷ்டம், வேதனை, வியாதி இவைகளை கடந்து போகும்போது நமக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த கடினமான காலகட்டத்தை கடந்து போகக்கூடிய பெலன் நமக்கு போதாமல் இருக்கலாம். தாங்கக்கூடிய, சகிக்கக்கூடிய பெலனை கர்த்தர் கொடுக்கும்படிக்கு விசுவாசத்துடன் நாம் முன்னடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய பெலனால் எங்களை நிரப்பும், விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், உம்முடைய கிருபையினால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.